ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் காந்தம் பற்றி காந்தவியல் மேக்னடைட். காந்தம் கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு magnet என்னும் சிறுவன் பெயரின் மூலம், மேக்னஸ் என்ற சிறுவன் பெயரின் மூலம். அவனது காலணிகளும் அண்ட் then ஒரு கைப்பிடி, இரும்பு கைப்பிடியும் காந்தத்தில் ஒட்டி கொண்டதால் magnet என்று அதன் தாதுக்கள் மேக்னடைட் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த பாறைகள் கண்டறியப்பட்ட மெக்னீசியா என்னும் ஊரின் பெயராலும் இந்த பெயர் வந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. காந்தத்தன்மையுடைய தாது மேக்னடைட் என்று அழைக்கப்படுகிறது. இவை இயற்கையான பாறைகள் என்பதால் குறிப்பிட்ட வடிவம் இவற்றிற்கு திசை கிடையாது. மேக்னடைட் இயற்கை காந்தம் எனப்படுகிறது. காந்தங்கள் திசையினை அறிமுகப்படுத்துவதனால் இவை வழிகாட்டும் கற்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. காந்தங்கள் பலவித வடிவங்கள் உள்ளன. இரும்பு துண்டுகளை காந்தமாக்கும் முறையை மனிதன் அறிந்த பின்னர் பல வடிவங்களில் காந்தங்கள் செய்யப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன. மனிதனால் தயாரிக்கப்பட்ட இத்தகைய காந்தங்கள் செயற்கை காந்தங்கள் என அழைக்கப்படுகின்றன. சட்டகாந்தம், லாடகாந்தம், வளையகாந்தம் மற்றும் ஊசி காந்தம் ஆகியவை பொதுவாக பயன்படுத்தும் செயற்கை காந்தங்கள் ஆகும். நீள்கோள வடிவம் உள்ள வடிவம் கொண்ட உருளை வடிவிலும் காந்தங்கள் கிடைக்கின்றன. நீள்கோள் வடிவம், வட்ட வடிவம், உருளை வடிவம். காந்த தன்மையுள்ள மற்றும் காந்த தன்மையற்ற பொருட்கள் இருவகைப்படுத்தலாம். காந்தத்தால் ஈர்க்கக்கூடிய பொருட்களை காந்த தன்மையுள்ள பொருட்கள் என்கிறோம். இரும்பு, கோபால்ட், நிக்கல் போன்றவை காந்த தன்மையுடைய பொருட்கள் ஆகும். இதால் ஈர்க்கப்படாதவை காந்த தன்மையற்ற பொருட்கள். காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருள் காந்த தன்மையற்ற பொருட்கள் எனப்படும். காகிதம், நெகிழி போன்ற பொருட்கள் காந்த தன்மையற்ற பொருட்களாகும். காந்த துருவங்கள். இரும்பு துகள்கள் ஒரு காகிதத்தில் எடுத்துக்கொள்ளவும். ஒரு சட்டத்தை அதன் மேல் கிடையாக வைத்து சில முறை இரும்பு துகள்களை பரப்பவும். தற்போது சட்டகாந்தத்தை எடுத்து பாருங்கள். சட்டகாந்தத்தின் எந்த பகுதியில் இரும்பு தாதுகள் அதிகம் ஒட்டி கொண்டுள்ளன? காந்தத்தின் எந்த பகுதியில் இரும்பு தாதுகள் அதிகம் ஒட்டியுள்ளனவோ அந்த பகுதி காந்த துருவங்கள் என்று நாம் கூறலாம். காந்தங்களை கொண்டு செய்யப்படும் பரிசோதனைகள் உங்களுக்கு இரும்பு துகள்களை அதிகம் தேவைப்படும். அதுதான் காந்தத்தின் ஈர்ப்பு விசை காந்தத்தின் இரு முனைகளிலும் அதிகமாக இருக்கிறது. இந்த இரு முனைகளையும் காந்த துருவங்கள் என அழைக்கிறோம். உங்களிடம் லாட வடிவ காந்தமோ அல்லது பிற வடிவிலான காந்தங்களோ இருந்தால் அவற்றை துருவ முனைகளையும் இந்த செயல்பாட்டின் மூலம் கண்டறிய முடியும். காந்தங்களை கொண்டு திசையறிதல். சட்டகாந்தத்தின் நடுவில் ஒரு நூலை கட்டி அதனை தொங்கவிடவும். காந்தம் எந்த திசையை ஓய்வு நிலைக்கு வருகிறது என பார்க்கவும். காந்தம் ஓய்வு நிலைக்கு வரும் திசைக்கு இணையாக, அதாவது சட்டகாந்தத்திற்கு இணையாக ஒரு கோட்டினை ஒரு கோட்டையிலோ அல்லது மேசையிலேயோ வரைந்து கொள்ளுங்கள். காந்தத்தை மெதுவாக திருப்பி மறுபடியும் ஓய்வு நிலைக்கு வரும் வரை காத்திருக்கவும். இதுபோல் 3 முறை அல்லது 4 முறை மறுபடியும் செய்து பார்க்கவும். ஒவ்வொரு முறையும் காந்தம் அதே திசையில் ஓய்வு நிலையில் வருகிறதா என்று பார்க்க வேண்டும். இவ்வாறு ஓய்வு நிலையில் வரும் திசை எந்த திசையில் அது ஓய்வு முறை வரும்? தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதும் வடக்கு தெற்கு திசையில் தான் ஓய்வு நிலைக்கு வருவதை காணலாம். வடக்கு தெற்கு நோக்கி நிற்கும் காந்தப்புலம் வடதுருவம் எனவும், தெற்கு நோக்கு முனை காந்தப்புலம் தென்துருவம் எனவும் அழைக்கப்படுகின்றன. தடையின்றி தொங்கவிடப்பட்டுள்ள காந்தமானது எப்பொழுதும் வடக்கு தெற்கு திசையிலேயே ஓய்வு நிலைக்கு வரும்.
காந்தத்தின் திசைகாட்டும் பண்பு பல ஆண்டுகளாக திசையை அறிய பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஏறத்தாழ 800 ஆண்டுகளுக்கு முன்பு சீனர்கள் காந்த கற்களை கட்டி தொங்கவிட்டால் அவை வடக்கு தெற்கு திசையிலேயே ஓய்வு நிலைக்கு வருவதை கண்டறிந்தனர். காந்தத்தன்மையுடைய கற்களை கொண்டு திசை காட்டும் கருவிகள் செய்து பயன்படுத்தினர். சீன மாலுமிகள் தங்கள் படகுகளிலும் கப்பல்களிலும் இத்தகைய கற்களை கொண்டு புயல் காலங்களிலும் மூடுபனி காலங்களிலும் திசையறிந்து பாதுகாப்பான கடல் பயணங்கள் மேற்கொண்டனர். காந்தத்தை திசைகாட்டும் கருவி. காந்த திசைகாட்டும் கருவி என்பது ஒரு திசையை அறிய உதவும் கருவி ஊசிப்பெட்டியாகும். தடையின்றி சுழலும் வகையில் ஒரு காந்த ஊசி இதன் மையத்தில் பொருத்தப்பட்டு காந்த ஊசியின் வடக்கு முனை குறிப்பிட்டு காணப்பட்டுள்ளது. காந்த துருவங்கள் நார்த் போல், சவுத் போல் என்ற இரு துருவங்கள் பார்த்தோம். இவற்றில் ஒத்த விசையுடையவை நார்த் போல்கள். ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும், எதிரெதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்று கவரும். காந்தத்தின் எதிரெதிர் துருவங்கள் சவுத் நார்த், நார்த் சவுத் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். ஒத்த துருவங்கள் நார்த் நார்த், சவுத் சவுத் ஒன்றை ஒன்று விலக்கும். வடதுருவம் வடதுருவம், தென் துருவம் தென் துருவம் விலக்கும். அதே வடக்கு தெற்கு என மாற்றி பிடிக்கும்போது காந்த துருவங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். கைபேசி, குறுந்தகடு, கணினி போன்றவற்றிற்கு அருகில் காந்தங்களை வைத்தால் காந்தங்கள் அதன் காந்தத்தன்மையை இழந்துவிடும். அந்த பொருளுக்கும் பாதிப்பு உள்ளாகும். மின்காந்த தொடர்வண்டி, magnetic travel lens, magnet level train, magnet train நிலைநிறுத்தம். ஒத்த திசைகள் ஒன்றை ஒன்று விலக்கும் என்று நாம் பார்த்தோம். அதன் அடிப்படையில் இவை இயக்குகின்றன. அதாவது ஒரே திசையை கொண்ட காந்தங்களை வண்டியிலும் தண்டவாளத்திலும் அமைக்கும் பொழுது இவற்றிற்கான 10 மீட்டர் உயரம் வரை மேல் தூக்கி நிற்கும். இதன் மூலம் இயக்கும் போது உராய்வு விசை இல்லை, உராய்வு இல்லாமல் இருக்கும், உயர் வேகமாக அதிக வேகத்தில் செல்லும், இரைச்சல் இல்லாமல் பயணிக்கும். அதாவது இது போன்ற இயந்திரம் மூலமாக செலுத்தும் ட்ரெயின்கள் சீனா, ஜப்பான், தென்கொரிய நாடுகள் இப்போதைய நடைமுறையில் உள்ளன. ஜப்பானானது 603 கிலோமீட்டர் பை மணிக்கு இயக்குகின்றன. சீனா 501 கிலோமீட்டர் பை மணி இரண்டாம் இடத்தில் உள்ளது. தென்கொரியா 421 கிலோமீட்டர் பை மணி என மூன்றாம் இடங்களில் உள்ளன. சாதாரணமாக இந்தியாவில் இது தொடர்பான சாத்தியக்கூறுகள் ஆராய்ந்து வருகின்றனர். காந்தத்தன்மையுடைய தாது மேக்னடைட் என்று அழைக்கப்படுகிறது. மேக்னடைட் இயற்கை காந்தம் எனப்படுகிறது. மனிதனால் தயாரிக்கப்பட்ட காந்தங்கள் செயற்கை காந்தங்கள் என அழைக்கப்படுகின்றன. காந்தத்தால் ஈர்க்கக்கூடிய பொருள்கள் காந்தத்தன்மையுடைய பொருட்கள் எனப்படும். காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருள்கள் காந்தத்தன்மையற்ற பொருட்கள் எனப்படும். தடையின்றி தொங்கவிடப்பட்டுள்ள காந்தமானது எப்பொழுதும் வடக்கு தெற்கு திசையிலேயே ஓய்வு நிலைக்கு வரும். வடக்கு நோக்கு முனை வடதுருவம், தெற்கு நோக்கு முனை தென்துருவமாகும். காந்த திசைகாட்டும் கருவி என்பது திசையறி உதவும் காந்த ஊசி பெட்டியாகும். காந்தத்தின் எதிரெதிர் துருவங்கள் north pole south pole, south pole north pole, வடதுருவம் தென் துருவம் ஒன்றை ஒன்று ஈர்க்கின்றன. ஒத்த துருவங்கள் north pole north pole, south pole south pole, வடதுருவம் வடதுருவம், தென் துருவம் தென் துருவம் ஒன்றை ஒன்று விலக்குகின்றன.
வெப்பப்படுத்தும் பொழுதோ, உயரத்திலிருந்து கீழே போடும் பொழுதோ, சுத்தியால் தட்டும் பொழுதோ காந்தங்கள் அவற்றின் காந்தத்தன்மையை இழந்து விடுகின்றன.